அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷ் ஒவ்வொரு விஷயங்களும் வித்தியாசமாக செய்கிறத பார்த்தோன்னா அஞ்சலிக்கு வந்து என்ன செய்கிறேன்னே புரியாமல் தடுமாறுறாங்க. அஞ்சலியை பார்க்கறதுக்காக இங்கே துளசியும் அவங்க அம்மாவும் லக்ஷ்மியும் கிளம்பி வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ கிலோ பிடிக்குமோ அவ்வளோ கிலோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் லக்ஷ்மி வந்து ரொம்ப கவலையோடு இருப்பாங்க. சிவராமன் கிட்ட சொல்லிட்டு, நீ எதுக்காக கவலைப்படுற? இத்தனை நாள் வந்து நம்ம கல்யாணம் பண்ணணும் பொண்ணுக்காகன்னு கவலைப்பட்ட, இப்போ என்னடானா அவன் நம்மளை விட வந்து ராணி மாதிரி வந்து அந்த வீட்டில் ஜம்முன்னு இருக்க போகிறான். நீ எதுக்காக வந்து தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கிற? மாப்பிள்ளை வந்து மகேஷ் நம்மளை மாதிரியே ஜோடியாக நல்லபடியாக இருக்காங்கன்னு தானே நீ சொன்ன. அப்படி இருக்கப்ப எதுக்காக தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்போ ஒரு எட்டு போய் வந்து அவளை போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இப்போ தானே கல்யாணம் ஆகிருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு என்னமோ மனசு கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே துளசி வந்து சொல்கிறாங்க, இப்போ என்னம்மா உனக்கு வந்து போய் பார்க்கணும் அவ்வளோதானே, அப்படி போய் பார்க்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஃபோன்லேயாவது பேசலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இது கூட நல்ல யோசனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இந்த பக்கம் அஞ்சலிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா ஃபோன் பண்ணோன்னே வந்து இவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அம்மா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, உன்னை பார்க்கணும் போலயே இருந்துச்சுமா, நீ பேசாமல் கிளம்பி வீட்டுக்கு வரலாம்ல அப்படிங்கிறப்ப, ஏய் இப்போ தான் உன்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, அதுக்குள்ளே நான் வந்து வீட்டுக்கு வந்தால் சரியாவா இருக்கும், கொஞ்ச நாள் போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் மகேஷ் வந்து கரெக்டாக வந்து இங்கே ஆஃபீஸில் மீட்டிங்கில் பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லோரும் கேள்வி கேட்குறப்ப, எதுக்காக என்ன சும்மா சும்மா கேள்வி கேட்டுக்கிறீங்க, இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க அப்படின்னு எல்லாரையும் சத்தம் போட்டோன்னே எல்லோரும் வந்து மகேஷ் கிட்டக்க போகிறதுக்கே வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து மகேஷ் தனியாக வந்து போயிட்டு இந்த பக்கம் அஞ்சலி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னே தெரியலையே, அவளுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனில் வந்து வீட்டில் உள்ள வந்து எல்லாத்துலேயும் வந்து வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க கேமராவில். ஆனால் அதை எதுவும் அஞ்சலிக்கு தெரியாதனால இந்த பக்கம் அஞ்சலி மாட்டுக்கும் வந்து சந்தோஷமாக அவங்க அம்மா கிட்ட வந்து திட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கிட்டக்க வந்து விடாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ்க்கு வந்து இங்கே செம பதட்டம் ஆகி போயிடுதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் சுற்றி முற்றி வீட்டை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கிச்சனுக்கு போனோன்னா பாத்திரம்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டோன்னே பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து பரவாயில்ல இருக்கட்டுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பாத்திரம் வந்து கழுவிக்கிட்டே அப்படியே ரொமான்டிக்காக வந்து பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் மகேஷ் வந்து, அஞ்சலி யார்கிட்ட நீ பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறப்ப அம்மா கிட்ட தான் அப்படிங்கிறப்ப ஒரு நிமிஷம் ஃபோனை கொண்டாயேன். ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறமா இந்த பக்கம் தனியாக அழைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அவங்க அம்மாவுக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க அவங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சோடனே அப்போ தான் வந்து நிம்மதி பெருமூச்சு விட்றாப்புல. உடனே வந்து ஃபோனில் சில பல வந்து விஷயம்லாம் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக அஞ்சலிக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு அஞ்சலி, எதுக்காக வந்து நீ என்கிட்ட வந்து பேசாமையே இருக்க? ஏன் உன் அம்மா கிட்ட அவ்வளோ நேரம் பேச தெரியுது, எனக்கு வந்து புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு, என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேட்குறப்ப, ஏங்க நீங்கள் வந்து அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு வந்து முதலாளி, நான் உங்ககிட்ட வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வந்து கூப்பிடலாமா இல்லையா, அது மட்டும் இல்லை எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்துச்சு அப்படிங்கிறப்ப, சும்மா சொல்லாத அஞ்சலி, உனக்கு வந்து என்கிட்ட பேச வந்து பிடிக்கல அப்படி தானே அப்படின்னு கேட்டோன்னே, சேச்சா உங்களை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு தெரியுமா, இந்த உலகத்துலேயே எனக்கு பிடிச்ச ஒரே ஆள் இப்போ நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் வந்து நிம்மதியாக சந்தோஷப்படுறாங்க ஒரு செகண்டு. சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி வந்து காஃபி போடுறதுக்காக வந்து கிளம்பி போகிறாங்க. போடுறப்ப பார்த்தா உடனே காஃபிலாம் ஒன்றும் நீ போட தேவையில்லை, எல்லா வேலையும் நானே செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைங்க நான் உங்களுக்கு செய்கிறதுக்கு தானே இருக்கேன் அப்படிங்கிறப்ப அப்போ வந்து மகேஷ் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. வித்தியாசமாக நடக்க, நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு எல்லா விஷயங்களும் எனக்கு நான் பண்ணாதான் எனக்கு பிடிக்கும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரியாக சொன்னோன்னே, சரிங்க நீங்களே பண்ணுங்க அப்படின்னு அஞ்சலி வந்து கேஷுவலாக விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் பழையபடி வந்து ஒன்றும் பெருசாக எடுத்துக்காமல் அஞ்சலி கிட்ட அன்பாக நடந்துக்க ஆரம்பிச்சிடறாங்க. அந்த சமயத்தில் கவின் வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம அஞ்சலி வாழ்க்கையில் வந்து இனிமேல் வந்து தலையிடக்கூடாது, தேவையில்லாமல் அவகிட்ட வந்து ஃபோனில் பேசினா கூட வந்து நமக்கு வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடறாங்க. காலையில் ஏன்டா நினச்சிக்கிட்டு இருக்க கவின், நீ வந்து உன் மேலே வந்து எவ்வளோ நம்பிக்கை அப்பாவும் சரி நானும் சரி வச்சுருக்கோம், நீ மாட்டுக்கும் வந்து இஷ்டத்துக்கு அந்த அவள் தான் வந்து கல்யாணம் ஆகி உன்னை வந்து மறந்துட்டு அவள் வந்து லவ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அவளுக்கு வந்து நீ காதலிச்சதும் தெரியாது எதுவுமே தெரியாதுங்கும்போது நீ தேவையில்லாமல் அவள் வாழ்க்கையிலையும் வந்து அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா உன்னால் பிரச்சனை ஆகிடக்கூடாதுடா, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கவின் கிட்ட வந்து அவங்க அம்மாவை சொன்னோன்னே, நீ சொல்கிறது வாஸ்தவம் தாம்மா அப்படின்ட்டு இந்த பக்கம் அமைதியாயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வெற்றி வந்து அவங்க வீட்டில் வந்து கரெக்டாக வந்து துளசி கிட்ட தனியாக அழைச்சிட்டு வந்து பேசிக்கிட்டு சந்தோஷமாக வந்து மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு சில விஷயம் வந்து சொல்லுவேன், இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ வந்து எங்களுக்கு சொந்தக்காரங்களாயிட்டீங்க, அதனால் வந்து நான் இப்போ வந்து அமைதியாக யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து மனசில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெற்றியும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. வெற்றி கிளம்பி இங்கே வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பா ஈஸ்வரமூர்த்தி வந்து சத்தம் போடுறாங்க. என்னென்ன நினச்சிட்டு இருக்கேன், நான் உனக்கு வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து எவ்வளோ தூரம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதில் இருக்கிற 4 பொண்ணில் வந்து எந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வெற்றிக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படியே வந்து அமைதியாக இருக்காங்க. ஏன்னா இவர் துளசியை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. அந்த சமயத்தில் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து வெற்றியை வந்து தனியாக கூப்பிட்டு, ஆனால் என்னென்ன நீ மாட்டுக்கு அப்பாவை வந்து ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, பேசாமல் வந்து யாராவது ஒருத்தரை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மந்தம் சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, நீ தான் வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்னு சொன்னியே அப்படி, அப்புறம் எதுக்காக வந்து நீ சம்மதிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, டேய் யார்ரா சொன்னா, அப்படிலாம் ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அவர் சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாண்டா அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் அந்த சூழ்நிலை வந்து கல்யாணம் நடக்கலையாம், அதனால் வேறு வழி இல்லாமல் அவங்க தியா பொண்ணை வந்து அவங்க தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியான விஷயம் அப்போ விடுனே, அப்பா கிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் உன் கல்யாணத்தை வந்து உனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நாங்களே வந்து போட்டு போட்டு அப்பா கிட்ட நிப்பாட்டிடலாமா? டேய் அவசரப்படாத, எனக்கு எந்த விஷயத்தை எப்படி செய்யணும்னு தெரியும், முதல்ல அவங்க சம்மதிக்க வைக்கிறது தான் இப்போ மொதல் வேலையாக இருக்கணும். இந்த பக்கம் அஞ்சலி ஞாபகமாக இருக்கிறனால துளசிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மா வந்து அவளை போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படிங்கிறப்ப, விடுமா ஒரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது.